இத்தாலியனுடைய முன்னாள் பிரதமராக இருந்தவரும் இத்தாலியின் கோடீஸ்வரர்களில் ஒருவருமாகிய சில்வியோ பெர்லுஸ்கோனி வழக்கு பற்றி பார்க்க இருக்கின்றோம். சில்வியோ பெர்லுஸ்கோனி என்ற 83 வயதை கொண்ட இந்த நபருக்கு மேலாக கொண்டு வரப்பட்ட வழக்கில் முக்கிய சாட்சியமாக இருந்த இமானி பெடீல் என்கின்ற மொரக்கோ நாட்டினுடைய 33 வயதுடைய போட்டோ மாடல் அழகி கடந்த மார்ச் மாதம் 1ஆம் திகதி மரணமடைந்தார். தை மாதம் 29ஆம் திகதி இவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். வயிற்றில் நோ இருப்பதாக. ஆனால் இவருக்கு முக்கியமான சர்வதேச முக்கியத்துவம் பெற்றவர்களுக்கு வழங்கி கொல்லப்படுகின்ற அணு கரு கொண்ட பொலோனியம் விஷம் போன்ற விஷம் வைத்து கொல்லப்பட்டதா என்பது ஒரு சந்தேகமாக இருந்தது. இவருடைய பிரேத பரிசோதனை அறிக்கையின் ஒரு பகுதி வந்திருக்கின்றது. இவர் ஏன் கொல்லப்பட்டார்? இத்தாலியனுடைய முன்னாள் பிரதமர் சில்வியோ பெர்லுஸ்கோனி மிகவும் சிறு வயது கொண்ட ஒரு மொரோக்கோ நாட்டை சேர்ந்த ஹரீமா எல் மொரோன் என்கின்ற ஒரு சிறுமியுடன் பாலியல் உறவு வைத்திருந்தார். இந்த பாலியல் தொடர்புக்காக சுமார் 8000 யூரோவை விபச்சாரத்தை நடத்தும் அந்த சிறுமிக்கு அவர் வழங்கினார் என்பது குற்றச்சாட்டு. இது தொடர்பாக 2013ஆம் ஆண்டு அவர் மீது வழக்கு நடைபெற்று அவருக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அதன் பின்னர் இந்த விபச்சாரி என்று கூறப்படுகின்ற இளம் சிறுபெண் தான் பொய்யாக கூறிவிட்டேன் என்று நீதிமன்றத்தில் கூறியதனால் 2014ஆம் ஆண்டு சில்வியோ பெர்லுஸ்கோனி விடுதலை பெற்றார். ஆனால் உண்மையில் அந்த பெண்மணி அப்படி கூறவில்லை. பெரும் பணம் பின்னால் விளையாடி இருக்கின்றது. சில்வியோ பெர்லுஸ்கோனியினுடைய முகமூடியை நான் கிழிப்பேன், அவர் தொடர்பான எல்லா இரகசியங்களையும் அம்பலத்துக்கு தருவேன் என்று இந்த மாடல் அழகி இமானி படீல் கூறியிருந்தார். அவர் கூறிய பின்னர் சாட்சியத்துக்கு அவர் போவதற்கு முன்னதாக வயிற்று வலி ஏற்பட்டது. அதை தொடர்ந்து அவர் வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டார். அத்தருணம் தனக்கு யாரோ புரியாதவர்கள் நஞ்சு வைத்து தன்னை கொல்வதற்கு முயற்சி எடுத்திருப்பதாக அவர் கூறினார். இது போன்ற அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத மோசமான விஷத்தை வைத்து கொல்வதில் ரஷ்யர்களே கெட்டிக்காரர்கள். ஆகவே கூலி கொலையாளிகளை வைத்து இவர் படுகொலை செய்யப்பட்டாரா என்பது சந்தேகமாக இருந்தது. இப்பொழுது இவருடைய பிரேத பரிசோதனையின் பொழுது பொலோனியம் போன்ற அணுக்கரு விஷம் வைத்து இவர் கொல்லப்படவில்லை என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் இவர் இனம் புரியாத ஒரு மெட்டல் எனப்படும் உலோக வகையான நஞ்சு வைத்து கொல்லப்பட்டிருக்கலாம் என்கின்ற சந்தேகம் இப்பொழுதும் தொடர்கின்றது. இத்தாலிய பிரதமர் சில்வியோ பெர்லுஸ்கோனிக்கும் இதற்கும் தொடர்பு இருக்கின்றதா என்பதுதான் சந்தேகம். இத்தாலியின் சக்திமிக்க ஒரு மனிதனாகவும் பல பாலியல் தொடர்புகளில் அம்பலத்துக்கு வந்த ஒருவராகவும் முன்னர் கொல்லப்பட்ட லிபியாவினுடைய சர்வாதிகாரி கேர்னல் கடாபிக்கு பல அழகிகளை சப்ளை செய்தவர் இவர் என்றும், அதன் மூலமாக பணமே கொடுக்காமல் கேர்னல் கடாபியிடம் இருந்து ஏராளம் எரிபொருளை இலவசமாக இத்தாலிக்கு இவர் வாங்கியவர் என்றும், டென்மார்க்குக்கு வழங்க இருந்த ஐசி இன்டர்சிட்டி ட்ரெயின் ஒன்றை இத்தாலியினுடைய லிபியாவினுடைய சர்வாதிகாரிக்கு அன்பளிப்பாக வழங்கினார் என்றும் இவர் மீது கூறப்பட்டது. இவர் பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் சுமந்து சிறை தண்டனை விதிக்கப்பட்டு இத்தாலியினுடைய அரசியல் அரங்கில் ஒரு பெரும் சக்கரவர்த்தியாகவும் பெரும் கோடீஸ்வரராகவும் பெரும் பெண்கள் படை சூழ்ந்த ஒருவராகவும் இவர் வலம் வந்திருக்கின்றார். இவருடைய வழக்கில் இந்த பெண்மணியினுடைய மரணம் ஒரு முக்கியமான திருப்பம் என்று கருதப்படுகின்றது. அவருடைய வயிற்றினுள்ளே இருக்கும் விஷம் என்ன? இது உண்மையான விஷமா அல்லது சர்வதேச விவகாரத்துடன் சம்பந்தப்பட்ட விஷமா? பொறுத்திருக்கின்றன கணங்கள்.